ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 3ஆம் திருமொழி 10வது பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம். தேமருவு பொழில் புடைசூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் காமரு சீர்கலிகன்றி கண்டுரைத்த தமிழ் மாலை நாமருவி வகைபாட வினையாய நண்ணாவே. தேமருவு பொழில் புடைசூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் காமரு சீர்கலிகன்றி கண்டுரைத்த தமிழ் மாலை நாம் அருவி இவை பாட வினையாய நன்னாவே. தேமருவு பொழில் புடைசூழ், தேமருனா தேன்கள் நிறைந்திருக்கிற சோலைகள் எல்லா பக்கங்களையும் நான்கு பக்கங்களிலும் தான் புடைசூழ். புடைசூழ் திருக்கண்ணபுரத்து உறையும், திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் வாமனனை, வாமன அவதாரம் கெடுத்த பெருமானை, சௌரிராஜ பெருமானை மறிகடல் சூழ் வயலாலி, மறிகடல் சூழ் வயலாலி, திருவாலி சுற்றி வயல் இருக்கா கடல் இருக்கா தெரியல. மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் திருவாலியில் அவதரித்த காமரு சீர் கலிகன்றி, காமரு சீர் நல்லவர்களால் ஆசைப்படுகிறவர், நல்லவர்களால் இவரோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இருக்கிற கலிகன்றி திருமங்கை ஆழ்வார். வயலாலி வளநாடன் காமரு சீர் கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் கண்டுரைத்த தமிழ் மாலை, சௌரிராஜ பெருமானை தரிசித்து சேவித்து அவர் இயற்றிய இந்த தமிழ் மாலை நாம் அருவி இவை பாட, நாம் அருவி நா பாடான்னு புரிஞ்சுக்கலாம். ஆசைப்பட்டு ஆசையோடு நம் நாவினால் பாட வினையாய நன்னாவே, பாபங்கள் வினையாயன பாவங்கள் வினைகள் நன்னாவே நம்மை அருகாது அப்படின்னு சாதாரண அர்த்தம் புரிஞ்சுடுது. இப்போ பொதுவான ஒருத்தன் ஒன்று சொல்கிறேன், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ பங்கியில் எப்படி இருக்கலாம் இதுன்னா, தேன் நிறைந்த சோலைகள் எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை சௌலபிய சௌசீல்ய சௌந்தர்யாதிகளை பிரகாசிப்பித்து கொண்டும் சௌரிராஜ பெருமான் விஷயமாக திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த இப்பாடல்களை ஓதி உணர வல்லார் சர்வ பாப வினிர்முக்தர்களாக ஆவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் ஒருத்தரம் படிக்கலாமா? தேமருவு பொழில் புடைசூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் காமருசீர்க் கலிகன்றி கண்டுரைத்த தமிழ் மாலை நாமருவி இவை பாட வினையாய நன்னாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.